சர்வதேச உரிமை கழகம் சார்பாக பழங்குடியினர் மக்களுக்கு நலத்திட்ட உதவி கொடுக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள இந்தியாவின் மிகப்பெரிய பஞ்சாயத்தின் முதல்நிலை கிராமங்களான வில்பட்டி அமைந்துள்ளது. இதில் பல கிராமங்களில் மலைவாழ் மக்கள் அடிப்படை வசதி இல்லாமல் வாழ்ந்து வருகின்றனர். சர்வதேச உரிமை கழகத்தின் 30க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் மற்றும் மருத்துவர்கள், பொறியாளர்கள் உள்ளனர். இன்று கொடைக்கானலில் உள்ள பாரதி அண்ணா நகர் கிராமத்தில் முகாமிட்ட குழு அங்கு வாழும் மலைவாழ் மக்களுக்கு அவசர காலங்களில் மருத்துவமனை செல்பவர்களுக்கு போலிரோ ஜீப் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு அரிசி, பலசரக்கு மற்றும் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு புத்தகப்பை வழங்கப்பட்டது. தொண்டு நிறுவனத்தின் மூலம் ஆதார் அட்டை மற்றும் குடும்ப அட்டை உள்ள பிழைகளை நீக்கி தருவதற்கு மற்றும் நபர்களை சேர்த்து அதற்கு இ-சேவை மையத்தில் உள்ள அலுவலகங்கள் பாதிக்கப்பட்ட பகுதியில் நேரடியாக வந்து சர்வதேச உரிமை கழகத்தின் மூலமாக.